ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து பத் பத்துடையில பரிவதில் ஈசன் பதிகத்தோட எளிய விளக்குரை நேத்திக்கு ரொம்ப அழகா அன்வயிச்சோம். எப்படி ஆழ்வார் வந்து எம்பெருமான் வந்து ஆஹ் அடையக்கூடியவன், ஆராதனைக்கு எளியவன் அப்படின்றதுதான் குணம், அதுதான் அர்த்த விசேஷம் இந்த பதிகத்துக்கு. இன்னில இருந்து பதவுரை கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு ரெண்டு பாசுரத்துக்கு மட்டும் அன்வயிக்கலாம். பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகையின் மினல் நீர் தோய் புரிவதுவும் புகை பூவே. பார்த்தோம் இல்லையா, திரவிய நியதியே இல்லை அப்படின்றதுதான் இந்த பாசுரத்துக்கான எம்பெருமான் ஆராதனைக்கு எவ்வளவு எளியவனா இருக்கான் அப்படின்றதுதான் இந்த பாசுரத்துக்கான விசேஷம். பரிவதில் துன்பமற்ற ஈசனை, துன்பமற்ற ஈசனை சர்வேஸ்வரனை பாடி துதி செய்து விரிவது ஸ்வரூப ஸ்வரூப விகாசத்தை மேவல் உருவீர் பெற வேணும் என்கிற உறுதியுடையவர்களே பிரிவகை இன்றி பிரயோஜனத்தை கொண்டு ஆஹ் விலகி போதலின்றியே நல் நீர் நல்ல தீர்த்தத்தை தூய் சமர்ப்பித்து புரிவதும் அதன் பிறகு சமர்ப்பிப்பதும் புகை பூவே ஏதேனும் ஒரு தூபமும் ஏதேனும் ஒரு புஷ்பமுமாய் ஆகும் அப்படின்னு புஷ்பமுமே ஆகும் அப்படின்னு சாதிக்கிறார். என்னன்னாக்கா எம்பெருமான ஆராதனை பண்ணும்போது இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் இல்ல அப்படின்றது ஆழ்வாரோட நியமனம். எம்பெருமானை ஆராதிக்க ஆஹ் ஆராதிக்கும் உபகரணங்களின் சௌகரியம் இப்பாசுரத்தில் அருளி செய்யப்படுகிறது. எம்பெருமானை பற்றி சொல்லுகின்ற சாஸ்திரங்கள் அவனை அகிலஹேய பிரத்யநீகன் அகிலஹேய பிரத்யநீகன் என்கின்றன. என்ன அப்படின்னாக்கா ஹேய குணங்கள் எல்லாவற்றிற்கும் அவன் எதிர்த்தட்டானவன் என்றபடி எதுவுமே எம்பெருமான் எதிர்பார்க்கறது இல்ல அப்படின்றதுதான் இது. அவனிடத்தில் உள்ளவை எல்லாம் கல்யாண குணங்களே அன்றி ஒரு வகையான ஹேய குணமும் இல்லாமல் இல்லாமையால் அங்கனம் சொல்லுகிறது. அந்த ஹேய பிரதிபடத்துவமே இங்கு பரிவதில் என்ற விசேஷணத்தினால் கூறப்படுகின்றது. துக்கம் இல்லாதவன் என்றது மற்றும் உள்ள ஹேய குணங்கள் ஒன்று ஒன்றும் இல்லாமையை சொன்னபடி ஆஹ் சொன்னபடிக்கு உபலட்சணம். என்னன்னா எம்பெருமான் கிட்ட எல்லாமே உபய விபூதி நாதன் இல்லையா, எம்பெருமான் எல்லாமே இருக்கு அவன்கிட்ட. அதே மாதிரி துக்கமே இல்லாதவன் அப்படின்றதுதான். அதனால எம்பெருமான் எதையுமே அடியார்கள் கிட்ட இருந்து ஆஹ் எக்ஸ்பெக்ட் பண்றது இல்லைன்னு வேணா ரொம்ப லௌகீக வார்த்தையா சொல்லிக்கலாமா. எம்பெருமான் வந்து திரவிய நியதி இல்லை அவனை போய் வழிபடும் போது அப்படின்றதுதான் இந்த பாசுரம்.
அடுத்தது என்னது? மதுவார் தன்னன் துழாயார் முதுவேத முதல்வனுக்கு இதுவேது என் பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடே. அழகான பாசுரம். ஆஹ் அதிகாரி நியதி இல்லை அப்படின்னு சொல்ற பாசுரம் பார்த்தோம் இல்லையா? அம்னா அழகிய, மதுவார் தேன் ஒழுகுகின்ற, தன் குளிர்ந்த, துழாயான் திருத்துழாய் மாலையை அணிந்து அணிந்துள்ளவனும், முதுவேத முதல்வனுக்கு பழமையான வேதங்களால் முழு முதற் கடவுளாக சொல்லப்பட்டவனா சொல்லப்பட்டவனுமான பெருமானுக்கு எது பணி? தகுதியாக செய்யக்கூடிய கைங்கரியம் எது? என் பணி. அதிலும் நான் என்ன செய்யக்கூடிய கைங்கரியம், நான் செய்யக்கூடிய கைங்கரியம் எது? ஃபர்ஸ்ட் எது பணி, அடுத்தது அந்த பணியில அடியன் என்ன செய்ய முடியும்? என் எண்ணாததுவே என்று சிந்தியாமல் சிந்தியாமலே சிந்தியாமல் இருப்பதே ஆட்செய்யும் மீது அடிமை செய்தற்கு ஒப்பாகும் அப்படின்னு சாதிக்கிறார். ரொம்ப அழகா. எம்பெருமானுக்கு இடுவதற்கு இன்ன பொருள்தான் என்கிற நியதி இல்லை என்கிறார் கீழ்ப்பாட்டில். அதுதான் முன்னாடி பாட்டுல. ஆஹ் பொருள் நியதி இல்லாதது போலவே அதிகாரி நியதியும் இல்லாதது என்பதுதான் இந்த பாசுரத்துக்கான விளக்கம் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது ஈடும் எடுப்பும் ஈசன். இதுல இருந்து நம்ம திருப்பி நாளைக்கு அன் அன்வைக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.